இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மலேசிய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் தலைவராக டத்தோ கோபாலகிருஷ்ணன் தேர்வு. மலேசிய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் புதிய தலைவராக டத்தோ ஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த தேசிய சம்மேளனத்தின் தலைவர் பொறுப்பை ஏற்கும் முதல் இந்தியராக அவர் திகழ்கிறார். மலேசிய தொழில்துறை வர்த்தக சம்மேளனத்தின் நாற்பத்தி எட்டாவது பேராளர் மாநாடு அதன் நடப்பு தலைவர் தான் ஸ்ரீ சோ தியான்லாய் தலைமையில் நடைபெற்றது. உற்பத்தி தொழில்துறை சம்மேளனம், மலாய் வர்த்தக சம்மேளனம், அனைத்துலக வர்த்தக சம்மேளனம், மலேசிய இந்தியர் வர்த்தக தொழில்துறை உட்பட ஐந்து சம்மேளனங்கள் மலேசிய சம்மேளனத்தில் அங்கத்துவம் பெற்றுள்ளன. இந்த ஐந்து சங்கங்களின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுப்பதோடு அந்நிய முதலீட்டாளர்களை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அவர் கூறினார். முதல் தங்கம் வெல்லும் மலேசியருக்கு இரண்டு மில்லியன் ரிங்கேட் வழங்கப்படும். ஒலிம்பிக்ஸ் போட்டியில் முதல் தங்கத்தை வெல்லும் மலேசிய போட்டியாளருக்கு இரண்டு மில்லியன் ரிங்கேட் ரொக்க பரிசை வழங்க மூன்று நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. Insan Holdings Berhad, Matrix Concepts Holdings Berhad, M J Health Screening Centre ஆகிய மூன்று நிறுவனங்களும் இதற்கு முன்வந்துள்ளதாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ தெரிவித்தார். முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக்ஸ் போட்டி பாரிஸ் நகரில் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இம்முறை மலேசிய அதிக தங்கங்களை வென்று குவிக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சீன கார் தயாரிப்பு நிறுவனமான செரி மலேசிய ஒலிம்பிக்ஸ் போட்டியில் பதக்கம் வெல்லும் விளையாட்டு வீரர்களுக்கு எஸ்யூவி வாகனத்தை பரிசாக வழங்குவதாக உறுதியளித்துள்ளது என்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தங்கம் கைபேசி விற்பனையில் மோசடி, இந்திய பெண்கள் மீது குற்றச்சாட்டு. தங்கம் மற்றும் விலை உயர்ந்த ஐபோன் ஆகியவற்றை விற்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்டதாக இரு இந்திய பெண்கள் மீது புக்கிட் மர்தஜாம் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் முகமது ஹரீட் முகமது மஸ்லான் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட மூன்று குற்றச்சாட்டுக்களை இருபத்தி நான்கு வயதுடைய கே பிருண்டபிரியாவும் இருபத்து ஐந்து வயதுடைய அனிதா பீட்டர் எட்வர்ட்டும் மறுத்துள்ளனர். இவ்விருவரும் கூட்டாக சேர்ந்து நூற்று பதினாறு கிராம் தங்கம், ஐபோன் ப்ரோமேக்ஸ் ஆகியவற்றை விற்பதாக கூறி மூன்று நபர்களிடம் மோசடி செய்ததாக நம்பப்படுகிறது. கடந்த பிப்ரவரி ஐந்தாம் திகதி முதல் ஜூலை ஒன்பதாம் திகதி வரை மத்திய சுபராங்புராயில் அவர்கள் இக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட இருவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் அடுத்த விசாரணை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி நடைபெறும் என நீதிபதி அறிவித்தார்.
கட்டாய உடல் உழைப்பு மற்றும் மனித கடத்தல் நடவடிக்கை, தொழிற்சாலை உரிமையாளர் கைது. பேரா செம்மூர் வட்டாரத்தில் மறுசுழற்சி தொழிற்சாலை ஒன்றில் அந்நிய நாட்டினரை கட்டாய உடல் உழைப்பை செய்ததோடு சிறுவரை கடத்தி வேலை வாங்கியதாக நம்பப்படும் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் மியான்மர் நாட்டைச் சேர்ந்த சிறுவன் மீட்கப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஹஜி அசிசி ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்தார். உள்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய சீன ஆடவர் உட்பட இருபத்தி ஏழு அந்நிய நாட்டு தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முறையான அனுமதி இல்லாமல் அந்நிய நாட்டினரை வேலைக்கு அமர்த்தியதோடு சிறுவன் கடத்தல் பிரிவில் விசாரணை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் சொன்னார். பள்ளிகளுக்கு நன்கொடையா டைகர் பீர் நிறுவனம் மறுப்பு. நாட்டில் எந்த பள்ளிக்கும் நன்கொடைகள் வழங்கியதில்லை என டைகர் பீர் மதுபான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. சீன கல்வி மேம்பாடு என்பது முப்பது ஆண்டுகளாக இருந்து வருகிறது. ஆனால் தற்போது அது சர்ச்சையாகி உள்ளது என அந்நிறுவனம் கூறியுள்ளது. அந்த மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் தங்கள் நிறுவனம் நிதியினை திரட்டியதே தவிர டைகர் பீர் நிறுவன பெயரில் எந்த நன்கொடையும் வழங்கவில்லை என தெளிவுபடுத்தியுள்ளது. முன்னதாக மதுபான நிறுவனம் எவ்வாறு பள்ளிகளுக்கு நன்கொடை அளிக்க முடியும் என நாட்டில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. எட்டு மாத குழந்தை சித்திரவதை, தாயும் காதலனும் கைது. ஜொகூர் பொந்தியான் மாவட்டத்தில் தாய் மற்றும் அவரின் காதலனால் சித்திரவதை செய்யப்பட்டதாக நம்பப்படும் எட்டு மாத குழந்தைக்கு மூளைக்கு இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட குழந்தை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஷபு தாயிப் தெரிவித்தார். மருத்துவ அதிகாரி அளித்த தகவலின் அடிப்படையில் இச்சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. குழந்தையின் சுய நினைவின்மைக்கு மூளையில் இரத்தப்போக்கு, ஆக்சிஜன் பற்றாக்குறை, கூடுதலாக நெற்றியில் காயங்கள், கண்களில் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. அக்குழந்தையின் இருபத்தி ஆறு வயதான தாயார் மருத்துவமனையில் கைது செய்யப்பட்டதோடு அவரின் இருபத்தி நான்கு வயது காதலன் பொந்தியான் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததாக அவர் கூறினார்.
போதைப்பொருள் வழக்கில் இருந்து இந்திய இளைஞர்கள் விடுதலை. கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்ட இரு இந்திய இளைஞர்கள் அக்குற்றச்சாட்டிலிருந்து இன்று விடுதலை செய்யப்பட்டனர். கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஈப்போ தாமான் இசுடின் லோரோங் கிளேடாங் தீமூர் எனும் இடத்தில் போதைப்பொருள் வைத்திருந்ததாக இருபத்தி எட்டு வயதுடைய விஸ்வேஸ்வர் சுகுமாரன், இருபத்தி ஏழு வயதுடைய லத்தீஸ்வரன் வேலு ஆகிய இருவர் மீது இப்போ உயர் நீதிமன்றத்தில் இரு குற்றச்சாட்டுக்கள் கொண்டுவரப்பட்டது. இந்த வழக்கில் அவர்கள் மீது கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை நிரூபிக்க அரச தரப்பினர் போதிய ஆதாரத்தை சமர்ப்பிக்க தவறியதால் அந்த குற்றச்சாட்டில் இருந்து அவர்களை விடுவிப்பதாக நீதிபதி சு தியோங்ஜு தெரிவித்தார். அவ்விரு இளைஞர்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் நாதன் கிருஷ்ணன், ரஜித் கில் ஆகிய இருவரும் ஆஜராகியது குறிப்பிடத்தக்கது. நோர்ஃபாரா கார்த்தினி வழக்கு, போலீஸ் அதிகாரி மீது கொலை குற்றச்சாட்டு. இளம்பெண் நோர்ஃபாரா கார்த்தினி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் போலீஸ் அதிகாரி மீது இன்று முன்னூற்று இரண்டு கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. காணாமல் போய் ஐந்து தினங்களுக்கு பின்னர் அப்பெண்ணின் சடலம் உலுபர்னாமில் உள்ள செம்பனை தோட்டத்தில் மீட்கப்பட்டது. இவ்வழக்கின் முதல் விசாரணை இன்று கொலகுபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. சந்தேக நபரான இருபத்தி ஆறு வயதுடைய லான்ஸ் காப்ரல் முகமது அலீஃப் மொஜானிக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. நீதிபதி நூருல் மர்டியா முகமது ரோட்சா முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. இறந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை முடிவு உட்பட கைபேசி ஆதாரங்கள் கிடைத்த பின்னர் ஆகஸ்ட் முப்பதாம் திகதி விசாரணை நடைபெறும் என நீதிபதி தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.